ஓம் சாந்தி. வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலய வருடாந்த பொங்கல் தினத்தை முன்னிட்டு சோமநாதர் லிங்க தரிசனம் மற்றும் ஆன்மீக படவிளக்க கண்காட்சி, அத்துடன் வாழ்க்கை விருட்சத்தின் ரகசியம் பற்றிய விளக்கங்களும் தரப்படும். யாககுண்டம் மற்றும் தியான அனுபவத்திற்கான ஏற்பாடுகளும் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. இடம் வற்றாப்பளை ஆலய வளாகம், பஸ் தரிப்பிடம் அருகே. காலம் இவ்வருடம் வைகாசி மாதம் இருபதாம் தேதி திங்கட்கிழமை காலை பத்து மணியிலிருந்து இரவு பன்னிரண்டு மணி வரை நடைபெறவிருக்கும். இந்நிகழ்வுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். அனுமதி இலவசம். ஒழுங்கமைப்பாளர்கள் பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையம், வட்டுவாகல், முல்லைத்தீவு.
பரமபிதா சிவன் பரந்தாமத்தில் நின்று யோகம் கற்றுத்தர வந்துள்ளார். சிவன் யோகம் கற்றுத்தர வந்துள்ளார்.